चाहता हूं, भारत सरकार द्वारा एक करोड़ परिवारों को एक करोड़ परिवारों
உளுந்து வடை இல்லைன்னா உளுந்து போண்டா நீங்கள் பண்ணும்போது அது நல்லா சாஃப்டாக வரணுன்றதுக்காக ஒரு அரை கிலோ உளுந்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு மூணு ஸ்பூன் அரிசி மாவும்,
विशेष करके मध्यम वर्ग के लिए मुफ्त बिजली, जीरो बिल, मुफ्त बिजली दे।
ஒரு மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டு நீங்கள் செய்தீங்கன்னா அந்த வடை போண்டா நல்லா சாஃப்டாக இருக்கும். எண்ணெய் வந்து குடிக்கிறதும் வந்து கம்மியாக இருக்கும்.
இருபத்தி நாலுல பாஜக ஆட்சிக்கு வர்றத மக்கள் எல்லாரும் விரும்புறாங்க அப்படின்னு சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க
அவர் வாய் அவர் உருட்டு, என்ன வேணா சொல்லலாம்.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுங்க.
என்ன இது வரைக்கும் வந்து என்ன இவர் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காரு சொல்லுங்க? இன்னைக்கு பெட்ரோல் எவ்வளவு விற்கிது? நூறு ரூபா விற்கிது. கேஸ் எவ்வளவு விற்குது? ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா விற்கிது. நகை எவ்வளவு? ஐம்பத்தி நாலாயிரம் விற்கிது. இதெல்லாம் பணம் யோசிக்க மாட்டாங்க மக்களே.
அதான் வர சான்சஸ் எல்லாம் கிடையாது. சவுத் இந்தியாவில் முக்கியமாக வர சான்ஸ் கிடையாது. நார்த் இந்தியாவில் வேணா மேபி என்ன ஃப்ராட் பண்ண பண்ணி வேணா வரலாம்.
ஏன் சார் இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்றீங்களே, இவ்வளவு தெரிஞ்சு இவங்க வர்றாங்களே, லாங்குவேஜ் எல்லாம் செருப்பு கழட்டி அடிக்கணும்.
இது வேற
இவங்க ஃப்ராடுக்காரன் தெரியுது பச்சையாவே.
அவங்களுக்கு தெரியாதுல்ல.
சரி ரைட்,
தெரிஞ்சா எப்ப வர போறாங்க? தெரியாதப்ப அப்பாவி மக்கள் இருக்காங்க.
உங்களுக்கு.
நம்பிக்கை கோல்மால் தான். எல்லாமே ஓட்டு மிஷின் நம்பி இருக்காங்க.
எல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துக்குவான்.
அது இந்த வருஷம் இந்த இந்த வாட்டி அது எப்படின்னு சரியா தெரியல. அது ஏதாவது பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மக்கள் தான் கொஞ்சம் விழிப்போட இருக்கணும்.
என்ன பாட்டுலேயே சிக்னலா?
என் பாசஞ்சரை நான் தான்டா காப்பாத்தணும், வேற யாரு காப்பாத்துவா?
போட்டாரு அவர்தான். ஆ பாஞ்சு லட்ச ரூபா போட்டிருக்காரு. எல்லாரோடைய பணத்தையும் சேர்த்து ஒன்னுத்த மொத்தமா ரெண்டு பேர் அதானி அம்பானி அவங்க அக்கௌண்ட்டுக்கு போட்டுட்டாரு.
ரொம்ப டெக்னிக்கலா எய்ம் பண்றானே.
அதனால மக்களுக்கு மக்களுக்கு நாமும் அவங்களுக்கு பணம்.
மூணு ஒண்ணு ஏ இருபத்தஞ்சு லட்சத்துக்கு போட்டுட்டீங்களாடா.
ஐயோ என்ன ஸ்பீடு தமிழ் மீடியா.
உருட்டு மாமி நிர்மா, ஊர்கா மாமி நிர்மா, பட்ஜெட்டில் இல்லை நேர்மை, பத்து வருஷமும் கொடுமை.
Yes yes, that is, we have to say it with authority. Yes.
பாஜக ஆட்சியில் நாட்டில் எங்கும் வறுமை.
ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க.
ஏன் மாமி கருவறைக்குள்ள எல்லாரையும் விடுவீங்களா அப்படின்னா ஏன்டா விடணும்னு கேட்பேன் நானு. கருவறைக்குள்ள என்ன உங்க வீடா அது? எதுக்கு விடணும் உன்ன?
பாசிச பாட்டி நீதான்.
அல்வா மாமி நிர்மா, அல்வா மாமி நிர்மா.
ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி விற்காம ரொம்ப நாளாவே இருக்கு.
என்னது?
இந்தியா. சரி சரி, போடு போடு.
அதையும் போட்டுருவோம் கூடிய சீக்கிரம்.
ஒரு செங்கல் வச்சு மருத்துவமனைகள் பதினஞ்சு, ஒரு செங்கல் வச்சு மருத்துவமனைகள் பதினஞ்சு.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
ஏர்லைன்ஸ் வித்து ஆயிரம் பிளைட் வாங்குது மக்கு.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஏர்லைன்ஸ் வித்து ஆயிரம் பிளைட் வாங்குது மக்கு. நிம்மி நிம்மி மூளை கொஞ்சம் கம்மி.
என்ன சொன்னா, ஐயா இங்கே ஒரு மனிதன்.
ஹலோ, யாருன்னா இருக்கிறீங்களா? அமைதியா இருக்குது, ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்குது.
நான் பல டைம் வர இரவுல பார்ப்பேன். காலையில ஐந்து இருபது விமானத்தை எடுத்துக்கொண்டு டெல்லி செல்ல வேண்டும் என்று சொல்லுவார். பதினோரு மணிக்கு பார்க்கும் பொழுது
யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ யாத்திரை? உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லை.
விமானத்தை எடுத்துக்கொண்டு டெல்லி செல்ல வேண்டும் என்று சொல்லுவார். பதினோரு மணிக்கு பார்க்கும் பொழுது அப்ப நானே நினைப்பேன்,
முடியல.
காலையில் அஞ்சு இருபதுக்கு விமானத்தை எடுக்க வேண்டும் என்றால் மூணு மூன்றரை மணிக்கு எந்திரிக்கும். ஐயா, அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஐயாவுடைய தொண்டர்கள் இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக.
எங்கடா எனக்கு ஒண்ணுமே தெரியலடா.
ஐயாவுடைய தொண்டர்கள்
அங்க மாதிரியா எவ்வளவு பிரகாசமா நிக்கிறாருன்னு
நானும் அவரும் பேசிய வார்த்தைகளை உங்கள் முன்னால் நான் வைக்கின்றேன்.
தெரியல உனக்கு? தெரியலையே. சத்தியமா தெரியலையே? சத்தியமா தெரியலையே. பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட பாவி பயலே.
மூன்றரை மணிக்கு எந்திரிக்கணும் பாராளுமன்ற கூட்டத்தொடர், அதுவும் குறிப்பாக நம்முடைய குளிர்கால கூட்டத்தொடர்.
எதை கொண்டாட்டி பத்தினியோ
என்னையா நீ கேரத்தனமா வளர்ற, என்னையா தெரியுது? நாலு டிகிரி அஞ்சு டிகிரி இருக்குங்க காலையில நீங்க டெல்லியில போய் இறங்கும் பொழுது. தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு ஒரு மனிதன்
யார்? நானு.
நாலு டிகிரி அஞ்சு டிகிரி இருக்குங்க காலையில நீங்க டெல்லியில போய் இறங்கும் பொழுது. மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு அஞ்சு இருபது விமானத்தை பிடித்து டெல்லி போய் பாராளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடரை அவர் அட்டன் பண்றாருன்னா,
பக்கத்திலிருந்து எழுப்பிடலாம். போட்டுக்க மாமி போகோ பேண்ட்ஸ்.
பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூருக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வியை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றார். வெற்றி மார்ஜின் மட்டுமே ஐயா நான்கு லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்கு. அவர்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் நாம் உழைக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை குறிக்கோளோடு
காசு காசு
வீடியோ ரிலீஸ் பண்ணிடுவேன், காசு கொடு,
காசு குடுறா.
முப்பத்தி ஒன்பது எம்பியில தமிழ்நாட்டுல ஒருத்தர் வேலை செஞ்சிருக்காருன்னா ஒரே ஒரு மனிதர் அண்ணன் பாரிவேந்தர் அவர்கள் மட்டும்தாங்க ஐயா, வேற யாரும் கிடையாது.
இதுதான் கார் பண்ணு வச்சுக்கய்யா. இப்ப நான் உன்னை தொடுவேன், எப்படி இருக்குன்னு பாரு.
கற்பனும் கற்பனும் சேர்ந்தா படம் பளிச்சுன்னு தெரியும். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா
பாதி வெள்ளையும் பாதி கருப்புமா ஒரு பன்னிக்குட்டி பிறக்கும்.
தமிழ்நாட்டுல பதினஞ்சு லட்சம் குடும்பத்திற்கு மேல வீடு கட்டி கொடுத்துருக்கோம். பாரத பிரதமருடைய இலவச வீடு கட்டும் திட்டத்துல இந்தியாவில சுதந்திரம் கிடைத்த அறுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முதலாக வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கப்பட்டு ஆரம்பிச்சோம்.
என்ன வடையா?
modi sutta vadai நல்லா படிச்சுட்டே சாப்பிடலாம்.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல இருக்கு.
என்ன
எப்போ நம்மள விரட்டி அடிப்பானுங்க, அடிச்சு விரட்டுவானுங்க போல இருக்கு.
இப்போ
modi sutta vadai.
Nirma, Nirma, washing powder Nirma, washing powder Nirma.
நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று
दूध सी सफेदी निरमा से आए, रंगीन कपड़ा भी खिले खिले जाए।
Raide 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 raide.
Nirma ने बांधा समा, वॉशिंग पाउडर निरमा।
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற? துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.